தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பான ஆண்டவரே, இந்த அழகிய காலை பொழுதுக்காக, இந்த ஒரு புதிய நாளுக்காக, இன்றைய நாளை நாங்கள் சந்திக்க இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்காக, நீ நமக்கு தர இருக்கிற புதிய சிந்தனைகள், வாழ்வுகளுக்காக, நல்ல பணிகளுக்காக, நீர் எங்கள் வாழ்விலே தரக்கூடிய அத்தனை ஆசீர்வாதங்களுக்காக தெய்வமே உமக்கு நன்றி சொல்லுகிறேன். என்னுடைய வாழ்விலே நீர் ஒரு பெரும் ஆசீர்வாதமாக இருக்கிறீர். உம்மை என்னுடைய தாயின் கருவறையிலே நான் உருவாகுவதற்கு முன்பே பெயர் சொல்லி அழைத்தீர். உம்முடைய அன்பு பிரசன்னத்துக்குள்ளே என்னை உமது கரங்களுக்குள்ளே பொறித்து வைத்திருக்கிறேன். நீர் என்னை தேர்வு செய்திருக்கிறீர். நான் உன்னுடைய ஆண்டவராக இருக்கிறேன் என்று வாக்கு அளித்திருக்கிறேன். தெய்வமே, இன்றைய நாளில் நான் உம்முடைய மகனாக மகளாக திருமுழுக்கிலே பெற்ற அந்த ஆசீர்வாதத்தை நான் வாழ்வாக்க எனக்கு அருள் தர வேண்டுகிறேன். ஆண்டவரே, என் வாழ்வில் நீரே என்றுமாக எல்லாமாக வியாபித்து பாதுகாத்து என்னை படைத்து பராமரித்து வந்து கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, அத்தனை அற்புதமான நிலைகளை மண்ணி நன்றி சொல்கிறேன். இருப்பினும் நான் அவ்வப்பொழுது செய்த என்னுடைய பாவங்கள், தப்புக்கள், தவறுகள், உம்மை மறந்து போன நேரங்கள், நம் அயலவர்களை மதிக்காத நேரங்கள் அத்தனைக்காகவும் மன்னிப்பு வேண்டுகிறோம். ஆண்டவரே, ஒரு புதிய ஒரு வாழ்வை கட்டி எழுப்ப எனக்குள்ளே ஆற்றலை தாரும். என்னுடைய நல் சிந்தனைகளை வளர்த்துக்கொள்ள எனக்கு வரம் தாரும். உம்முடைய இறையாட்சியின் மனிதனாக நான் திகழ எனக்கு அருள் தாரும். என்னை அருகில் இருப்ப ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பின் பிரசன்னத்தில் ஏற்றுக்கொள்ள அருள் தாரும். இன்றைய நாளில் என்னோடு கூடவே இருந்து என்னை வழிநடத்தி பாதுகாத்து உம்முடைய அன்பு பிரசன்னத்துக்குள்ளே அழைத்து செல்லும் ஆண்டவரே, ஆமேன்.